இந்திய கடலோர காவல் படை உருவாக்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு. தென்கிழக்கு ஆசிய நாடான ஸ்ரீ விஜயம் மீது தன் கடற்படை மூலம் போர் தொடுத்தவர் யார்? ஆப்ஷன் பி ஒன்னாம் ராசேந்திரன். கடாரம் வென்ற சோழ மன்னர் யார்? ஆப்ஷன் பி ஒன்னாம் ராசேந்திரன். எண்ணெய் வயல்கள் மற்றும் சுத்திகரிப்பு நிலையங்களை பாதுகாக்கும் படைப்பிரிவு எது? ஆப்ஷன் சி துணை இராணுவ படை. கீழ்கண்டவற்றில் துணை இராணுவ படையில் தொடர்பில்லாத படைப்பிரிவு எது? ஆப்ஷன் சி விரைவு அதிரடி படை. Special frontier force S F F படைப்பிரிவு எது? ஆப்ஷன் ஏ சிறப்பு எல்லைப்புற படை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. Rapid action force R A F படைப்பிரிவு எது? ஆப்ஷன் சி விரைவு அதிரடி படை. சிறப்பு சேவை பணியகம் எஸ்எஸ்பி படைப்பிரிவு எது? ஆப்ஷன் டி சாஷாஸ்திர சீமா பால். புலனாய்வு பணியகத்தின் ஐபி நேரடி கட்டுப்பாட்டில் இருந்த படைப்பிரிவு எது? ஆப்ஷன் ஏ சிறப்பு எல்லைப்புற படை. அஸ்ஸாம் ரைபிள்ஸ் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு. அஸ்ஸாம் ரைபிள்ஸ் படைப்பிரிவுகளின் எண்ணிக்கை?
ஆப்ஷன் பி நாற்பத்தி ஆறு. துணை இராணுவ படையில் இயங்கி வந்த ஐந்து படைப்பிரிவுகள் மத்திய ஆயுத காவல் படைகளாக மறுவரையறை செய்யப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி பதினொன்று. அசாம் ரைபிள்ஸ் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் டி பிரிட்டிஷ்காரர்கள். கலவரம், கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துதல், மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கையை மேற்கொள்ளும் படைப்பிரிவு எது? ஆப்ஷன் டி விரைவு அதிரடிப்படை. லடாக் முதல் அருணாச்சல பிரதேசம் வரை உள்ள எல்லைப்பகுதியை பாதுகாக்கும் படைப்பிரிவு எது? ஆப்ஷன் சி இந்தோ திபெத்திய எல்லை காவல். மத்திய தொழிலக பாதுகாப்பு படை தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் பத்தாம் நாள். ஊர்காவல் படை உறுப்பினர்களின் பதவிக்காலம்? ஆப்ஷன் சி மூன்று முதல் ஐந்து வருடங்கள் வரை. இயற்கை பேரழிவு மற்றும் மனித பேரழிவு ஆகியவற்றில் இருந்து மக்களை பாதுகாக்கும் படைப்பிரிவு எது? ஆப்ஷன் பி துணை இராணுவ படை.